Hi friends, welcome my channel. பார்த்தீங்களா, மழைக்கும் காற்றுக்கும் அப்படியே பப்பாளி மரம் நம்ம கார்டன்லேருந்து அப்படியே ஃபுல்லாகவே சாஞ்சிடுச்சுங்க. வேரோட ஃபுல்லாக சாஞ்சு மண்ணோட அப்படியே மேலேக்க பேத்துன்னு அப்படியே வந்துடுச்சு. ரெண்டு மரம், குட்டி மரம் ஒன்று இருந்தது, பெரிய மரம் இருந்தது, எல்லாமே அப்படியே சாஞ்சி ஃபுல்லாகவே வந்துடுச்சு. பழம் இதில் வந்து கொஞ்சம் செம்பழமும் செங்காயும் பழமுமா இருந்தது. சரி, இதில் அப்படியே ஹார்வெஸ்டிங் வீடியோ போடலான்னு நினச்சேங்க. அதை நான் இப்படி தான் ஹார்வெஸ்ட் பண்ணணுன்னு இருக்கு போல். நல்லா இருக்குது, பறிக்க நல்லா இருந்தது. ஆனால் அது சாஞ்சி மரமே சாஞ்சி ஃபுல்லாக வந்துடுச்சுங்க. காயெல்லாம் நல்லா பறிக்கணுன்னா ஒரு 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 வாரம் பத்து நாள் நல்லா பறிக்கிற பக்குவத்தில் இருந்தது. எல்லாமே எப்படி பறிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல. சரி, இதை எடுத்து அப்படியே கொஞ்சம் ஊனி வைக்கலான்னு தான் சொன்னாங்க. அதனால் எல்லாமே காயெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் ஃபுல்லாக பறிச்சுட்டு மீதி எடுத்து அப்படியே எடுத்து மரத்தில் கொஞ்சம் வேரோடு தான் சாஞ்சிருக்கு, ஆனால் பல்லை எடுத்து அப்படியே ஊனி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் பறிச்சாச்சுங்க.
Road loss.
இவ்வளோதாங்க பறித்தது. மீதி காய் வந்து மரத்தோடு இருக்குது, எடுத்து அப்படியே கொஞ்சம் நிறுத்திடலான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பறித்த காயெல்லாம் கொஞ்சம் அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துடலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம்.